Hi friends, welcome to Ragas kitchen. Friends, இன்றைக்கி வீடியோவில் பச்சரிசி வச்சு சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு ஈஸியான டேஸ்டியான ஒரு ஸ்நாக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். பச்சரிசி லட்டு சட்டுன்னு ஒரு 15 நிமிஷத்துலேயே பண்ணிடலாம். ஸ்கூல்விட்டு வர குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் ஸ்நாக்ஸ் பாக்ஸில் கொடுத்து விட்டால் கூட காலியாக தான் வரும். அந்தளவுக்கு நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ இந்த பச்சரிசி லட்டு செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி போட்டுக்கலாம். இது கிட்டத்தட்ட 200 கிராம் அளவுக்கு இருக்கும். பச்சரிசியை நல்லா கழுவிட்டு காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஃபேன் காற்றுலேயே ஆற விட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. பச்சரிசி வந்து புழுங்கல் அரிசி மாதிரி ரொம்ப பொரிஞ்சு வராது. ஓரளவுக்கு இது வந்து பொரிஞ்சதும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நம்ம போட்டதுக்கும் இப்போ வந்து பொரிய ஆரம்பிச்சிருக்கு. பச்சரிசி, உளுந்து இதெல்லாம் அடிக்கடி குழந்தைங்களுக்கு சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அதுவும் பெண் பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி வந்து பச்சரிசிலையும் உளுந்துலேயும் அப்பப்போ சேர்த்து கொடுங்க. இந்த மாதிரி செய்யும்போது எலும்புகள் நல்லா பலமாகும். பாருங்கள், இந்த அளவுக்கு அரிசி பொரிஞ்சு வந்துருச்சு. பார்த்தாவே உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். இந்த அளவுக்கு அரிசி பொரிஞ்சதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா சூடு ஆறட்டும். சூடு ஆறுனதும் மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இப்போ இதை வந்து பொடிச்சு எடுத்துக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப ஃபைனாக வந்து பொடியாகணுன்ற அவசியம் இல்லை. ஓரளவுக்கு நல்லா பொடிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் பொடி பண்ணிட்டேன். இந்த அளவுக்கு பொடிச்சாச்சு. இப்போ ஸ்டவ்வில் அதே வாணலி வச்சுக்கலாங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லத்தை வந்து போட்டுக்கலாம். நான் வந்து உருண்டை வெல்லத்தை பொடிச்சு எடுத்திருக்கேன். இது கூடவே 1.5 கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். பச்சரிசின்றனால தண்ணியுடைய அளவு குறைவாக இருந்தாவே கரெக்டாக இருக்கும். ஒரு கப் அரிசிக்கு 1.5 கப் தண்ணின்றதே கரெக்டாக இருக்கும். வெல்லம் நல்லா கரையட்டும். நிறைய பேர் வந்து வெல்லத்துக்கு பதிலாக நாட்டு சக்கரை சேர்க்கலாமா அல்லது கருப்பட்டி சேர்க்கலாமான்னு கேட்குறீங்க. தாராளமாக சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. வெல்லம் கரைஞ்சதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வெள்ளை தண்ணியை வந்து வடிகட்டி சேர்த்துக்கலாம். வெள்ளை தண்ணியை வடிகட்டி எடுத்தாச்சு. இப்போ இதில் நம்ம ஏற்கனவே பொடிச்சு வச்சுருந்தோம் இல்லைங்களா பச்சரிசி மாவு, அதை வந்து போட்டுக்கலாம். பச்சரிசி மாவை போட்டு கட்டி எதுவும் இல்லாத மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணிக்கலாம். இப்போ நான் இது ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். கட்டி எதுவும் இல்லாத மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இது ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாங்க. நம்ம ரேஷன் பச்சரிசியில் செஞ்சால் கூட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி அரிசியில் வந்து இந்த லட்டு, கொழுக்கட்டை, புட்டு இதெல்லாம் நம்ம அடிக்கடி செஞ்சு கொடுக்க குழந்தைங்களுக்கே அந்த டேஸ்ட் ரொம்ப பிடிச்சிரும். நம்ம வீட்டில் இருக்க பொருட்கள் வச்சே ரொம்ப ஈஸியாக இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் வந்து ஈவினிங்க்கு வந்து நம்ம செஞ்சு கொடுத்துக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டியாகுது. இந்த அரிசி வந்து நல்லா இந்த வெள்ளை தண்ணியில் வெந்து நல்லா கொஞ்சம் கெட்டி பதத்துக்கு வரணும். எடுத்து லட்டு பிடிக்கிற பதத்துக்கு ரெடி ஆகணும். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம்.
இது சட்டுன்னு வெந்துருங்க. தண்ணி ரொம்ப அதிகமாக சேர்த்துறாதீங்க. கரெக்டாக இந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக நம்மளுக்கு லட்டு பிடிக்கிறதுக்கு வரும். இல்லைன்னா லட்டு பிடிக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பாருங்கள், இன்னும் ஒரு 4-5 நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சு. நம்ம சேர்த்து அந்த அரிசி மாவும் நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த டைமில் 1/4 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இது நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூளும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இது எல்லாம் சேர்ந்து நல்லா வெந்து கையில் ஒட்டாத பதம் வர வரைக்கும் அது நல்லா மிக்ஸ் பண்ணி வேக வச்சுக்கோங்க. இன்னும் ஒரு 2 நிமிஷங்க. 2 நிமிஷம் வெந்தால் போதும். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், லட்டு பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த பதத்தில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு 2 நிமிஷம் வெந்ததும் நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சிடுறேங்க. இது கொஞ்சம் சூடு ஆறட்டும். கை பொறுக்கிற சூட்டுக்கு வந்ததும் நம்ம வந்து லட்டு பிடிச்சிக்கலாம். இதே மாதிரி நம்ம வந்து புழுங்கல் அரிசி, இட்லி அரிசிலையும் செய்யலாம், சாப்பாட்டு அரிசிலையும் செய்யலாங்க. எதில் செஞ்சாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணியுடைய அளவு மட்டும் மாறுபடும். இப்போ பாருங்கள், இது நல்லா கொஞ்சம் சூடாக ஆறிடுச்சு. நான் வந்து கொஞ்சம் வந்து முந்திரி பருப்பை வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் பச்சரிசிக்கு ஒரு 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறீங்க அப்படின்னா புழுங்கல் அரிசிக்கு 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இதிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் பெருசாக எடுத்துட்டேன். கொஞ்சம் சின்ன சின்னதாகவே உருண்டைகளாக எடுத்துக்கலாம். பாருங்கள், மீடியம் சைஸில் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். லட்டு பிடிச்சிட்டு இது கூட ஒரு முந்திரி பருப்பு சேர்த்து வச்சு உருண்டை பிடிச்சிடலாம். ரொம்ப ஈஸியாக இருக்குங்க, ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றதா இருந்தால் ஒரு நாள் எக்ஸ்ட்ரா வச்சு சாப்பிட்டுக்கலாம். வெளியில் இருந்துச்சுன்னா இன்றைக்கி செய்கிறீங்க அப்படின்னா இன்றைக்கே சாப்பிட்ருங்க. நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கிறதா இருந்துச்சுன்னா நாளைக்கு நாளான்னைக்கு, அதாவது இன்னும் ஒரு 2 நாள் வரைக்கும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்பவே சாஃப்டான சுவையான பச்சரிசி லட்டு ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்து இப்படி வந்துச்சுன்ற சொல்லுங்கள். எடுத்த அளவுக்கு கிட்டத்தட்ட ஒரு 15 லட்டு கிட்டே வந்திருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இது வந்து கொஞ்சம் நேரம் ஆக ஆக இன்னும் கொஞ்சம் இருக்கும். இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்து எப்படி வந்துச்சுன்ற சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas